அப்படிப்பட்ட வீர மரவனினுடைய வரலாறு இந்த நிலத்தில் மறைக்கப்பட்டிருக்கிறது இந்த ஆட்சியாளர்கள் கண்டுகொள்ளவும் இல்லை நிறைவேற்றவும் இல்லை அன்னைக்கு வெள்ளையனுக்கு மட்டும் அடிமைப்பட்டு விடக்கூடாது எந்த வெள்ளையனை எதிர்த்து எங்கள் பாட்டனார்கள் போரிட்டார்களோ பாட்டி எல்லாம் போரிட்டார்களோ அவர்களுக்கு அருகில் நின்று தன்படம் எடுத்துக்கொண்டதை நாங்கள் பார்க்கிற போது

உங்களுடன் ஸ்டாலின் மனுவுப் புறா வாங்கி சாக்கடை குழியில் சாக்கடை தண்ணியில் போட்டு போறது தானே சரி எல்லா மாநிலத்திலையும் டாஸுமா இருக்குது இந்த சாராய எதிர் மேலே ரைடு போன இடத்துல எல்லாம் சோதனை போன இடத்துல வழக்கு பதிஞ்சு சிறைப்படுத்திருக்காங்க இங்கே எத்தனை ரைடு வந்திருக்கு கேட்குறேன் உங்களுக்கு கோபம் இருக்குல்ல எனக்கு கோபம் இருக்கு நான் என்ன சொல்கிறேன் நீ என்ன பதிவு சொல்ற சேலத்தில் ஏ அவர் கேள்வியும் கேட்க தெரியல பதிலையும் உள்வாங்க தெரியல நான் சொன்னது மருதுபாண்டிக்கு வணக்கம் நீங்கள் எவ்வளவனுக்கோ சில திறந்தபடி இருக்கும் இந்த நாட்டின் விடுதலைக்காக போராடி சிறையில் இருந்தவன் நான் விடுதலை பெற்ற நாட்டிலையும் சிலையாக இருக்கும்போதும் சிறையில் இருக்கிறது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க எங்களின் பரம்பரை வீரத்தை இந்த பாருக்கு காட்டிய தென்னவன் பரங்கியரை போரிட்டு விரட்டி அடித்த மாபெரும் மன்னவன் வீரப் பெரும்பாட்டன் கூலித்தேவன் அவர்களுடைய நினைவை போற்றி அவர் கொண்ட கனவை சுமந்து பயணிக்க உறுதியேற்கிற ஒரு புனித நாள் துப்பாக்கி குண்டுகளையும் பீரங்கி குண்டுகளையும் எதிர்த்து வாளையும் வேலையும் வைத்துக்கொண்டு வெள்ளையர் படையை விரட்டி அடித்து தோற்கடித்து வென்ற மறவன் எங்களுடைய பாட்டனார் வீரங்கி குண்டுகள் துளைக்க முடியாத கோட்டையை மண் சுவற்றிலே கட்டி எழுப்பியிருந்த மகத்தான ஒரு மகன் இன்றைக்கு தமிழ் இளம் தலைமுறையினர் மான உணர்வும் இன உணர்வும் கொண்டு வீரத்தோடு வெகுண்டு எழுகிறார்கள் என்றால் அது எங்கள் பாட்டனார் நடந்து சென்ற அந்த வழித்தடம்தான் பேரை உச்சரிக்கும் போதே சோர்ந்து துவண்டு கைகட்டி வாய்பத்தி அடிமை நிலையில் இருக்கிற தமிழ் சமூகத்தின் பிள்ளைகளுக்கு தன்மான உணர்வும் இனமான உணர்வும் வீரமும் உணர்வு எழுச்சி கொண்டு பொங்கும் அப்படிப்பட்ட மரவனினுடைய வரலாறு இந்த நிலத்தில் மறைக்கப்பட்டிருக்கிறது அவன் பேர பிள்ளைகள் மரியாதை செய்ய வேண்டுமென்றாலும் அவன் வாழ்ந்த இடத்திற்கு வந்துதான் செய்ய வேண்டியது இருக்கிறது இங்கே வந்தவர்கள் போனவர்களுக்கெல்லாம் தெருவுக்கு தெரு சிலை எங்கும் மரியாதை செய்யக்கூடிய வாய்ப்பு அதனால் எங்கள் பாட்டனாக இருக்கோ எங்கள் பாட்டி வேலு நாச்சியாக இருக்கோ மருது பாண்டிக்கோ அது இல்லை ஐயா சேதுராமன் அவர்களுடைய முயற்சியில் மதுரை தப்ப அருகில் ஒரு சிலை நிறுவப்பட்டிருக்கிறது பாட்டனார் மருது பாண்டியின் நெற்கட்டான் சேவலை விட்டு அரையடி கூட எங்கள் பாட்டனினுடைய அடையாளங்களை இவர்கள் நகர்த்தவில்லை இன்றைக்கு சங்கரன் எங்கள் பாட்டனார் இருந்ததற்கான அந்த அறை இருக்கிறது என்கிறார்கள் அங்கே அவருக்கு ஒரு சிலையை நிறுவ வேண்டும் என்பது நெடுநாளை மக்களினுடைய கோரிக்கையும் விருப்பமாக இருக்கிறது அதை இந்த ஆட்சியாளர்கள் கண்டுகொள்ளவும் இல்லை நிறைவேற்றவும் இல்லை எங்களுடைய பாட்டன் பூலித்தேவன் அவருடைய நினைவு நாளிலே அவன் பேர பிள்ளைகள் உறுதியேற்கிறோம் இந்த வீரமிக்க எங்கள் பாட்டனுடைய அடையாள சுவடுகளை அன்னை தமிழ் நிலமெங்கும் கொண்டு போய் சேர்ப்போம் ஏற்கனவே நாங்கள் தொடங்கி இருக்கிற வீரத்தமிழர் முன்னணி என்ற படைப்பிரிவு எந்த வெள்ளையனை எதிர்த்து எங்கள் பாட்டன் பாட்டி எங்கள் முன்னோர்கள் போரிட்டார்களோ அதே வெள்ளையரினுடைய நாட்டிலே குறிப்பாக பிரிட்டனிலே வீரத்தமிழர் முன்னணி விழா நடக்கிற போது எங்கள் முன்னவர்கள் தீரன் சின்னமலை பூலித்தேவன் எங்களுடைய பாட்டனார் அழகுமுத்துக்கோன் மாமன்னர்கள் மருது பாண்டியர் பாட்டி வேலுநாச்சியார் இப்படி பெரும்படுக முத்தரையர் இப்படி எங்கள் முன்னவர்களுடைய படங்களை வைத்து நாங்கள் வழிபட்ட போது வெள்ளைக்காரர்கள் ஒவ்வொரு படத்திற்கு முன்பும் இன்று தன்படம் சுயம்பி அத செல்ஃபி எடுத்துக்கொண்டது இன்றும் காணொளி ஆவணமாக இருக்கிறது எந்த வெள்ளையினை எதிர்த்து எங்கள் பாட்டனார்கள் போரிட்டார்களோ பாட்டியெல்லாம் போரிட்டார்களோ அவர்களுக்கு அருகில் நின்று தன்படம் எடுத்துக்கொண்டதை நாங்கள் பார்க்கிற போது உண்மையிலேயே நாங்கள் இந்த அரசியல் இக்கத்தை தொடங்கியதற்கான அதன் நோக்கம் நிறைவேறிக் கொண்டிருப்பதாக நாங்கள் கருதுகிறோம் அதிலே வீரமிக்க பெரும்பாட்டனின் நிலத்தில் நின்று அவனுக்கு இருந்த அந்த தன்மான உணர்வையும் போர்க்குணத்தையும் நாம் சரணடைஞ்சு வாழ்வதை விட சண்டையிட்டு சாவது மேலானது மரணத்தை விட மான தமிழனுக்கு மானமே பெரிது உயிரை இழக்கலாம் நாம் உரிமையை இழக்கக்கூடாது உயிரினும் மேலானது நமது உரிமை அடிமை வாழ்வினும் சுதந்திர சாவு மேலானது என்ற முழக்கங்களை முன்வைத்து வீர போர் புரிந்த மான மரவன் எங்கள் பாட்டனார் பூலி தேவனின் நினைவை போற்றி அவர் கொண்டிருந்த அந்த உயர்ந்த நோக்கத்தை அன்னைக்கு வெள்ளையனுக்கு மட்டும் அடிமைப்பட்டு விடக்கூடாது ஒரு நாட்டிற்கு அடிமைப்பட்டு கிடந்த நாட்டை எதிர்த்து போரிட்ட எங்கள் முன்னவர்கள் இன்றைக்கு உலகில் ஒவ்வொரு நாட்டுக்கும் என் நாடு அடிமைப்பட்டு கிடக்கிறது கொடிய கொள்ளைக்காரர்களிடத்தில் அடிமைப்பட்டு கிடக்கிறது இந்த இழிநிலையிலிருந்து என்னரும் தேசத்தை மீட்போம் என்கிற உறுதியை எங்கள் பாட்டனார் நினைவு நாளில் நாங்கள் ஏற்கிறோம் வீர மிக்க எங்கள் பெரும்பாட்டன் கூலித்தேவன் அவர்களுக்கு தமிழின பிள்ளைகள் பெருமிதத்தோடும் திமிரோடும் எங்களுடைய வீர வணக்கத்தை செலுத்தி மகிழ்கிறோம் நடிகர் விஜய் வந்து இப்போ தேர்தல் சுற்றுப்பயணத்தை தொடங்கிறது அந்த வண்டி வாகனம் எல்லாமே எப்படி அரசியல் மாற்றம் ஏற்படுமா இந்த இடம் அதுக்கான இடம் இல்லை ஒரு கேள்வி கேட்டு இல்லை அது விடுங்க அது கேள்வி அது அது தவிர்ப்போம் வேற ஏதாவது நீங்கள் டிஎன்பிஎஸ்சியில் ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க அதாவது ஐயா வைகுண்டர் அப்படிங்கிறவருடைய அவருடைய வேற ஒரு பெயர் அதை முடிசூடும் பெருமாள் அப்படிங்கிறத காட் ஆஃப் ஹேர் கட்டிங் அப்படின்னு சொல்லி இங்கிலீஷில் அந்த அளவிற்கு அறிவார்ந்த பெருமக்கள் அந்த கேள்வித்தலைவர் உருவாக்குகிற குழுவில் இருக்கிறார்கள் என்பதை பார்த்துங்க முடிசூடும் பெரும்பான் எங்கே இருக்குது முடிவற்ற பெருமான் எங்கே இருக்குதுன்னு இந்த இவங்கள நாட்டை கொடுத்த நம்ம நாட்டுக்குண்டு சாகிறதா இல்லை அவங்கள தூக்கில் போடுறதா தெரிய மாட்டேங்குது என்ன இலவ இது இது ஒவ்வொன்றா கேட்கக்கூடாது மொத்தமாக கொளுத்தரும் அதுக்கு கொஞ்சம் பொறுத்துருக்கும் இவர் அது சரி பண்ணுவோம் இதை இதை விட அதாவது இதில் இன்னும் பல கேள்விகள் இருக்கு ரொம்ப விஷயத்து திருக்குறள் ஆமா அப்புறம் வந்து என்ன சொல்றது அந்த கேள்விகளை மறந்துட்டேன் நான் எடுத்து வச்சிருக்கேன் ரொம்ப அருமையான கேள்வியெல்லாம் இருக்குது அதாவது நமக்கு நாமே பயணம் விடியட்டும் விடியட்டும் பயணம் எப்ப தொடங்குச்சு ஆனா அந்த தலைவர் என்ன சொல்றாரு தெரியுமா எந்த அரசியல் கேள்விகளும் வராம பார்த்துக்கொண்டோம்ங்கிறவங்க ஏன்னா அந்த அந்த தலைவரை நியமிச்சது இந்த அரசுனால விடியட்டுங்கிற பயணம் எப்ப தொடங்குச்சு எவ்வளவு அறிவிபூர்வமான இப்ப இந்த ஆட்சி இந்த அரசு முடியட்டுங்கிற பயணம் இங்க எங்க பாட்டன்ல இருந்து தொடங்குது திருபூணா திருபூணம் அது ஏன்டே கேக்கு நீ உங்களுக்கு ஒரு கோவம் வருத நான் கேக்குறேன் உங்களுக்கு கோவம் வருது எனக்கு கோவம் இருக்கு என் பாட்டனுக்கு இல்லை என் பாட்டிக்கு இல்லை என் பாட்டனுக்காவது அவன் நினைவு எடுத்துகிற ஒரு ஆள் உயரத்துக்காவது சிலை இருக்குது எங்கள் பாட்டி வேலைநாத்திய சிலை வந்து பார்த்துக்கலாம் மரப்பாச்சி பொம்மை கூட கொஞ்சம் பெருசார் அப்போ நம்மளை தொடர்ச்சியாக அவமதிப்பான் நான்காம் தமிழ் சங்கம் வச்சு தமிழ் வளர்த்தவங்க பாட்டை வள்ளல் பாண்டித்திரத்தேவர் சிலை பார்த்துருக்கீங்களா நெஞ்சு வெடிக்கிற அளவுக்கு வெறி வரும் இப்போ அது என்னென்னா அந்த நேரம் பேசுகிறோம் நம்ம ஒரு நினைவில் பேசுகிறோம் அப்புறம் கோவப்படுறோம் அப்புறம் தேர்தல் நேரத்தில் அது நீத்து கொடுக்கும் அதனால எவன் அவமதிச்சானோ எவன் நம்ம அடையாளத்தை மறைச்சானோ எவன் நம்ம வளையா வரலாற்றை திரிச்சானோ அவனுக்கே நம்ம மறுபடியும் மறுபடியும் அதிகாரத்தை கொடுக்கும்போது இந்த மாதிரி வேலையெல்லாம் வருது முடிசூடும் பெருமானங்க முடிவெற்றாளுங்க இத படிக்கிறவன் என்ன நினைப்பா மரு இதுவது இல்ல மருது வாண்டி வேலைனாச்சே சிவகங்கை விட்டு கால அறிவு விட்டு அரையங்கள நான் தான் ஊர் ஊரா போய் மருது வண்டிக்கு வணக்கம் சிவங்கலாம் நடத்தணுமான்னு சேலத்தில் போய் நடத்தினது நான் எங்கே இருக்கு சிலை எந்த எந்த தெப்பை குளத்து இருக்கு ஒரு சில தானே ஒரு சில தானே வச்சது யாரு அது சேதுராமன் ஐயாவுடைய முயற்சி அத் அய்யோ நான் என்ன சொல்றேன் நீ என்ன பண்ணி சொல்ற சேலத்துல ஏ அவர் கேள்வியும் கேட்க தெரியல பதிலையும் உள்வாங்க தெரியல நான் சொன்னது மருதுவாண்டிக்கு வணக்க குறிட்டோம் அந்த தான் ஓடணும்னு இல்லை சேலத்துல போடலாம்னு கொண்டி சேலத்தில் கொண்டி மருது பாண்டியரை பத்தி பேசினது நான் தாங்கிறேன் உனக்கு பிரச்சனை என்னப்பா உனக்கு பிரச்சனை என்னன்னு செல வைக்கலன்னு செல வைக்கலன்னு நான் முதலமைச்சர் ஆன பிறகு வைக்கலன்னா எனக்கு கேள்வி ஏன் செல வைக்கல நான் தான் முதலமைச்சர் மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்க ஏன் செல வைக்கல அது வைக்காதவன் கேளுப்பா கோரிக்கை தெளிப்பு கூட தான் பேசிட்டு இருந்தா முழக்கத்தில் கூட பேசுறோம்

ஐயா இலக்கணேசன் இறந்ததுக்கு இத்தனை பேர் அந்த கட்சியில் இருக்கும்போது ஆளுநர் இருக்காரு அவங்கள சார்ந்தவர் எல்முருகன் இதே எல்முருகன் இருக்கிறாரு அம்மா நிர்மலா சீதாராமன் ஐயா மூப்பனாருக்கு வணக்கம் செலுத்த வந்தாங்க அவங்க கிட்ட மலர் வளையத்தை கொடுத்து என் சார்பாக வைங்கன்னு இருக்கலாம் இந்த அந்த கட்சியின் மாநில தலைவர் எங்கள் மாமா நயனார் நாயர் இருக்கிறாரு அவர்கிட்ட கொடுத்து வைக்க சொல்லியிருக்கலாம் இவங்க கூட்டணி வச்சிருக்க எதிர்கட்சித் தலைவர் ஐயா எடப்பாடி பழனிசாமி கிட்ட கொடுத்து வைக்க சொல்லியிருக்கலாம் தமிழக முதல்வர் ஐயா கிட்ட கொடுத்து என் சார்பான வணக்கத்தை நீங்கள் மலர் வளையத்தை வைத்து இலக்கணசனுக்கு செலுத்துங்கன்னா ஸ்டாலின் கிட்ட கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன இதை எப்படி எடுத்துக்கிறது தம்பி அண்ணனை பாருங்கள் இதை எப்படி எடுத்துக்கிறது சரி எல்லா மாநிலத்திலையும் டாஸ்மாக இருக்குது இந்த சாராய எதிர் மேலே ரைடு போன இடத்துல எல்லாம் சோதனை போன இடத்துல வழக்கு பதிஞ்சு சிறைப்படுத்தியிருக்காங்க இங்கே எத்தனை ரைடு வந்திருக்கு ஏன் எந்த நடவடிக்கை இல்லை எல்லார் வீடுகளையும் ஈடி ரைடு வச்சு ஏன் எந்த நடவடிக்கை இல்லை ரைடு போனது தெரிஞ்சுது வெளியில வந்ததும் தெரியல நடவடிக்கையும் தெரியலையே காரணம் என்ன சொல்லுங்க நீங்க சொல்லுங்க இதுலருந்து என்ன தெரியுது ரெண்டு பேருமே ரெண்டு பேருமே ஒரே ஒரே ஆளுக தான் இதை தான் எங்க தாத்தா காமராஜ் ஒரே குட்டையில் ஒரு நம்ம மட்டைங்கிறாரு இப்ப நாங்க அந்த மட்டையை பிரித்து நார் நேராக திரிக்கிறதா நம்ம வேலை இப்ப இதுல என்ன இவங்களுக்குள்ள வேறுபாடு கண்டுட்டிங்க என்ன வேறுபாடு கண்டுட்டிங்க ஆபரேஷன் சிந்தூர் அதுக்கு முதன் முதலா பேரணி நடத்தி அந்த அந்த போரை வாழ்த்தின ஆளியார் இந்தியாவில் பாரதிய ஜனதா எத்தனை மாநிலத்தை ஆளுது அந்த மாநில முதல்வர் கூட செய்யாத வேலையை தமிழ்நாட்டில் முத முதலாக அந்த பாகிஸ்தானுக்கு எதிரான ஆபரேஷன் சிந்துர் அந்த போரை ஆதரிச்சு பேரணி நடத்தின ஆளியாரு தமிழ்நாட்டு முதலமைச்சர் தான் அதுக்கு பிறகுதான் டெல்லி முதலமைச்சரே நடத்தினாங்க இப்ப இது எப்படி எடுத்துக்கிறது காரண ரைடு தான்

இல்லை இல்லை அந்த பிரச்சனையை தம்பி என்னோட விவாதிச்சார் நாங்கள் பேசிக்கிட்டோம் ஒரு கலைஞனுக்கு இவ்வளோ நெருக்கடியை தந்திருக்க வேண்டாம்னு நான் நினைக்கிறேன் ரெண்டாவது அவ தயாரித்த படங்கள் எல்லாம் நல்ல படங்களாக தயாரித்து கொண்டு வந்துட்டு இருந்தார் இப்போ அது அவருக்கு அவ்வளோ பெரிய மனச்சோர்வை கொடுத்துருக்குன்னா அதுக்காக நான் வருந்துறேன் வருந்துறேன் இப்போ அதில் நானும் தானே பொறுப்பேற்கணும் இப்போ ஒருத்தர் கொலை செஞ்சாரு ஒருத்தர் தவறு பண்ணிடுறாருன்னா இப்போ அந்ததுக்கு இந்த சமூக குற்றம் தான் அது ஏன்னா சிந்தனை என்பதும் செயல்பாடு என்பதும் சமூகத்தின் விளைச்சலுங்கிறான் இப்போ சமூகம் பிள்ளையா இருக்குது அதனால் அது வருது பள்ளிக்கூடத்துக்கு போகிற பிள்ளை எல்லாம் த தண்ணி அடிச்சுட்டு கஞ்சா குடிச்சிட்டு தடுமாறி தன் மாதிரி விழுகுதுன்னா சமூகம் சீரழிஞ்சிருச்சுன்னு தான் சொல்லணுமே ஒழிய அந்த மாணவனுடைய தவறுன்னு சொல்ல முடியாதுல்ல அது மாதிரி தம்பிக்கு அவ்வளோ அழுத்தம் கொடுத்து அந்த அதை கைவிடுற அளவுக்கு போகுது அப்படின்னா அது நானும் பொறுப்பேற்கணும் நீங்களும் பொறுப்பேற்கணும் கடைசியாக இந்தியா டுடே நடத்திய கருத்து கணிப்பில் ஆளுங்கட்சியினுடைய வாக்கு சதவீதம் குறைஞ்சிருக்கு எதிர்க்கட்சியினுடைய அவங்க கூட்டணி வாக்கு சதவீதம் கூடிய அப்புறம் வந்து நீங்கள் உட்பட மற்ற கட்சிகளுடைய வாக்கு சதவீதம் கூடுதலாக வாய்ப்பு பதினஞ்சு சதவீதம் வரை போகிற வாய்ப்பு இந்த கருத்து கணிப்புகளை நான் எப்பவும் நம்புறது உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன் நான் ரெண்டாயிரத்தி பதினாறுல தேர்தல் அரசியலுக்குள்ள வந்தோம் இப்போ பத்தாண்டு நிறைவாக போகுது இருபத்தாறோட பத்தாவது ஆண்டுல நிற்கிறோம் எந்த இடத்துலையும் இந்த கருத்து கணிப்பில் எனக்கு இவ்வளோ வாக்கு வரும்னு சொன்னதில்லை நான் வளர்வேன்னு சொன்னதில்லை நான் போட்டியிடுறேனுங்கிறதையும் சொன்னதில்லை உங்களுக்கு உண்மையே சொல்கிறேன் இதில் யாரும் சொல்ல மாட்டாங்க இப்போவும் சொல்ல மாட்டாங்க போட்டியிடுறோம்னு சொல்ல மாட்டாங்க எனக்கு எவ்வளோ வரும்னு நீங்கள் நாலு வரும் மூணு வரும் அஞ்சு வரும்னாங்க நான் எட்டரை விழுக்காடு தொட்டேன் இப்போ யார் மேலே வழக்கு போட்டு இது பண்ணலாம் இதெல்லாம் அவங்களுக்கு உட்காந்துட்டு ஒரு இடத்துல உட்காந்து இது இப்படி வரும் அப்படி ஒன்று ஒரே மாதிரி எல்லா தொலைக்காட்சியும் ஒரு கருத்தை பதிவு பண்ணால் அது கருத்து இது ஒன்று சொல்லுது இது ஒன்று சொல்லுது இது ஒன்று சொல்லுது இது ஒன்று சொல்லுது இது ஒன்று சொன்னால் அவரவர் விருப்பம் அது கருத்து இல்லை பெரியதான் உங்களுக்கு அது கொடுமையாக தான் பார்க்குறேன் அதில் இப்போ எங்கள் தாத்தாவுக்கு முத்துராமலிங்க தேவருக்கு வரும் இன்னொரு தாத்தா இம்மானுவேல் சேரனுக்கு வணக்கம் வரும் எங்களுக்கு வந்து நூற்றி நாற்பத்தி நாலு தடையை போட்டு ஏதோ தேச துரோகிகளை கொண்டாட போகிற மாதிரி பண்ணுவாங்க நீங்கள் எவனுக்கோ சில சிலை திறந்தபடி இருக்கும் இந்த நாட்டின் விடுதலைக்காக போராடி சிறையில் இருந்தவன் நான் விடுதலை பெற்ற நாட்டிலையும் சிலையாக இருக்கும்போதும் சிறையில் இருக்கிறது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க இருக்கா இல்லையா இருக்குல்ல நேரு சில இந்திரா காந்தி இந்திரா காந்தி செலை ராஜீவ் காந்தி செலை பெரியார் சிலை இந்த ஐயா சில இந்த எம்ஜிஆர் சேலை ஜெயலலிதா செல அண்ணா சிலையெல்லாம் ஜெயிலில் இருக்கா ஆனால் இந்த செக்கில் இந்த சிறைக்கு போராடி சிறைக்கு போனால் பாருங்க ஒம்போது ஒன்போது ஆண்டுகளை சிறையில் இருந்துருக்காங்க எங்கள் தாத்தா தோர் தாத்தா காமராஜெலாம் எந்த சிலையாவது வெளியில் திறந்தவங்க இருக்க இது மாதிரி கொடுமை எப்படி இருக்கு அது மாதிரி தான் இது வம்படியாக அந்த என்ன சொல்லணும் நீங்கள் எந்த பிரச்சனையும் இல்லாமல் போய் நம் இன முன்னோர்களை மரியாதையாக வழிபட்டுட்டு திரும்பணும் எந்த பிரச்சனையும் வச்சுக்க கூடாதுன்னு ஒரு அறிவுறுத்தல் செஞ்சு தான் செய்யணுமே ஒழிய இத்தனை கார் வரணும் இந்த காரை வாடகைக்கு கொடுக்காத இது போகாத இவ்வளோ பேர் தான் போகணும் என்ன என்ன பண்ணுங்க ரெண்டு கார் மூணு நடந்து இதெல்லாம் தேவையில்லாத ஒரு நெருக்கடி இவ்வளவு நெருக்கடியை நம்ம கொடுப்பாங்க அவன் வந்து அழகா கொண்டு வச்சு எல்லாரையும் கொண்டுட்டு போயிருவான் இந்த நாடு எப்படிப்பட்டதுன்னா பரிச்சல் எழுத போகும்போது என் பிள்ளைகளை மூக்கத்தைய கழட்டு சடையை அவித்து விடு ஜாக்கெட்டை கலட்டு உள்ளாடையை கழட்டு அந்த துப்பட்டாவை எடு எல்லாம் பண்ணுவான் பரிச்சல் எழுத போற பிள்ளையை அவ்வளவு சோதிப்பான் பயணிக்கிற எண்ணெயை முன்னாடி காட்டு பின்னாடி திரும்ப இதை கலட்டு பெல்ட்டை கலட்டு எல்லாம் பண்ணுவான் பா அந்த பாடில் வரனால பயங்கரவாதி அவனை ஒன்றும் ஜோதிக்க மாட்டான் வந்து சுட்டுட்டு அவன் போயிடுவான் எப்படி இருக்கு என்கிட்ட ஆதார் கேட்குற அந்த உள்ள நுழைஞ்சி சுட்டான்ல பகல்காமலை அவன்கிட்ட எதுவும் கேட்கல தம்பி ஏன் கேட்கல எதுவும் கேட்கல